முருகனுக்கு வந்து பங்குனி மாசம் காவடிலாம் கூட எடுக்கிறாங்க.
அனைத்துக்கும் முதல்வன் யாருன்னா நம்ம சேயோன் முருகன் தான். குறிஞ்சி நிலத்தின் அதிபதி அவர். அவரை தான் வந்து
பங்குனி உத்திரமம் அப்படின்னா என்ன?
கடைசி மாதம் என்னென்னா பங்குனி மாதம். அந்த பங்குனி மாதத்தில் கடைசி நட்சத்திரம் என்னன்னு கேட்டாக்கா, திருமணம் ஆகாதவங்களுக்கு இது ஒரு பெரிய வரப்பிரசாதம். இதை மெயினாக எடுத்து இந்த அன்னைக்கு விரதம் இருந்து முருகன்கிட்ட வந்து அதாவது நேர்மையான எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அவர்கிட்ட கோரிக்கை வைக்கும் போது, அதை அந்த நாளில் கோரிக்கை வைக்கும் போது மேற்கு பார்த்து இருக்கிற கடவுளை வழிபடும் போது என்ன பலன் கிடைக்குன்னா, அதாவது ஒரு 3 மடங்கு கேரளாவில் இருக்கிற மக்களுக்கு அவங்களுக்கும் முருகனுக்கும் ஒரு பெரிய கனெக்டிவிட்டி இருக்குது. இவர் செவ்வாய்க்காரகன்.
Reflect Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வராகி சித்தர் அவங்க தான் இருக்காங்க. ஆன்மீகத்தை பத்தி பல கேள்விகள் அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சாமி.
ஆன்மீக நாடு அனைத்து அன்பர்களுக்கும் varagi அன்னையின் ஆசி பலிதமாகட்டும். வணக்கம்.
இப்போ தமிழ் கடவுள் முருகன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. முருகனுக்கு வந்து பங்குனி மாசம் காவடிலாம் கூட எடுக்கிறாங்க. அதெல்லாம் ஏன் பண்றாங்க? முருகன் அப்படின்றவர் யாரு?
பங்குனி உத்திரம் வருது, அது சார்ந்த இது போகிறதுனால நம்ம முருகனை பற்றி பேசுகிறோம். முருகன் அப்படின்னா அவருக்கான ஆதி பேர் என்னென்னா சேயோன். அதாவது குறிஞ்சி நிலத்தின் அதிபதி யாருன்னு கேட்டாக்கா இவர் சேயோன் தான். சேயோன்னா நம்ம முருகன் அவர் தான் அந்த நாட்டின் தளபதி. யாருன்னா அந்த மலையும் மலை சார்ந்த பகுதியோட தளபதி, அந்த நாட்டோட அனைத்துக்கும் முதல்வன் யாருன்னா நம்ம சேயோன் முருகன் தான். குறிஞ்சி நிலத்தின் அதிபதி அவர். அவரை தான் வந்து நம்ம இன்றைக்கி வந்து வாழையடி வாழையம் அதுலேருந்து அப்படியே இப்போ ஆதி தெய்வங்கன்னா பார்த்திங்கன்னா காடுகளால் அவளுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம முருகன், அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா மாயம். இதுதான் நம்ம தமிழ்நாட்டோட தெய்வ வழிபாடு. இதுதான் ஆதி காலத்துலேருந்து தொட்டு தொட்டு இருந்தது. அதைத்தான் நம்ம வாழையடி வாழையாக நம்ம இது பண்ணிகிட்ருக்கோம். மற்ற தெய்வத்தோட பேரெல்லாம் அப்படியே மருவி ஒவ்வொரு பேராக மாறிடுச்சு. இந்த ஒரு சேயோன் இது சங்க இலக்கியங்கள்லேயே நம்ம பாடியிருக்கோம். இவரை பற்றி நிறைய விஷயங்கள் பாடியிருக்காங்க. இவர் முருகன் யார் அப்படின்னு பார்த்தாக்கா அந்த குறிஞ்சி நிலத்தின் அதிபதி அவர் தான் முருகன்.
சரி சாமி, இப்ப வந்து பங்குனி உத்திரமும் வரப்போகுது. பங்குனி உத்திரமும் அப்படின்னா என்ன?
அதாவது 12 தமிழ் மாதங்கள் எடுத்துக்கிட்டாக்கா 12 மாதங்கள். அதாவது கடைசி மாதம் என்னென்னா பங்குனி மாதம். அந்த பங்குனி மாதத்தில் கடைசி நட்சத்திரம் என்னன்னு கேட்டாக்கா, அதாவது 12 நட்சத்திரங்களை கடைசி நட்சத்திரம் என்னன்னு கேட்டாக்கா உத்திரம். அந்த பங்குனி உத்திரங்கிறது என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னாங்க, நம்ம அந்த தெய்வங்கள் இருக்காங்க இல்லையா, அதாவது இப்போ சிவன் பார்வதியாக இருக்கட்டும், நம்ம ஸ்ரீராமச்சந்திரன் சீதா பிராட்டி அம்மா இருக்கட்டும், நம்ம முருகனோட திருக்கல்யாணமாகட்டும், இதெல்லாம் வந்து அந்த பங்குனி உத்திரம் அன்னைக்கு நடந்த ஒரு மிக சிறப்பான ஒரு நாள். அதனால் பங்குனி உத்திரம் வந்து முருகனுக்கு மிகவும் சிறப்பான நாள். அதனால் பங்குனி உத்திரத்தை நம்ம சிறப்பாக கொண்டாடுறோம்.
அப்புறம் வந்து இந்த பங்குனி உத்திரம்ல விரதம் இருப்பாங்க. விரதம் இருக்கிறதால நமக்கு என்ன நன்மைகள் நடக்குது?
இல்லை, பங்குனி உத்திரத்தினால விரதம் இருக்கிறதுனால என்ன நடக்கும் நடக்காது அப்படிங்கிறத விட, பங்குனி உத்திரத்தில் என்ன ஒரு சிறப்பு அப்படின்னாக்கா, இந்த பல பேர் வந்து பல திருமணம் ஆகாதவங்களுக்கு இது ஒரு பெரிய வரப்பிரசாதம்.
ம்.
இதை மெயினாக எடுத்து இந்த அன்னைக்கு விரதம் இருந்து முருகனை சிரத்தையோட வழிபாடு செஞ்சோன்னா, அந்த குழந்தை இல்லாதவங்களுக்கு, அந்த திருமணம் பல நாள் தடைப்பட்டு எங்கேயோ போய் என்ன பரிகாரம் செஞ்சு நடக்காத நிறைய பேர் இருப்பாங்க.
ம்.
இந்த மாதிரியான நபர்கள், இந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, இவங்கெல்லாம் அந்த பங்குனி விரதம் இருந்து, பங்குனி உத்திரம் இருக்கு இல்லையா, பங்குனி உத்திரம் விரதம் இருந்து முருகனை போய் சாஸ்தாங்கம் வழிபட்டு அவன் பாதம் சரணாகதி ஆனாக்கா கண்டிப்பாக அந்த கல்யாணம் திருமண தடை உள்ள அனைத்து தடைகளும் நீங்கும். அதுபோல் அந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களோட பல பிரச்சனைகள் நீங்கும். அவங்களுக்கு குழந்தை வர கண்டிப்பாக கிடைக்கும். இது அனுபவ ரீதியாக கண்ட உண்மை.
இப்போ நிறைய பேர் வந்து கல்யாணம் பண்ணாம இருக்காங்க. ரீசன் என்னன்னு நான் செட்டில் ஆகணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. ஸோ செட்டில் ஆகிறதுக்கு ரீசனாக அவங்களுக்கு பிஸ்னஸ் எதுவுமே அமையாம இருக்கிறது. ஸோ இவங்க இந்த பிஸ்னஸ்க்காகவும் இந்த மாதிரி விரதங்கள் இருக்கலாமா?
இல்லை, இது அதாவது அன்னைக்கு பங்குனி உத்திரம் அன்னைக்கு மிக சிறப்பான முருகனுக்கான மிக சிறப்பான நாள். அன்னைக்கு அவர்கிட்ட போய் நம்ம வைக்கிற கோரிக்கைகள் கண்டிப்பாக செவி சாய்ப்பார்.
ம்.
அதுக்கு உண்டான பலன்கிறது அலாதியாக கிடைக்கும். கண்டிப்பாக இது நமக்கு இது மட்டும் இல்லை, திருமணம் தடை மட்டும் கிடையாது, குழந்தை பாக்கியம் மட்டும் இல்லை. அது முருகன்கிட்ட வந்து அதாவது நேர்மையான எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அவர்கிட்ட கோரிக்கை வைக்கும் போது, அதை அந்த நாளில் கோரிக்கை வைக்கும் போது சிறப்பான பலன் கிடைக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. முருகன்கிட்ட வழிபாடு செய்கிறதுனால சிறப்பான பலன் உண்டு.
இந்த கோரிக்கைகளும் விரதமும் வந்து இப்போ முருகன் கோயில் நிறைய இருக்கு. எந்த கோயிலில் வச்சா அது வந்து நல்லா நடக்கும்?
இல்லை, கோயிலை பொறுத்த வரைக்கும் எல்லா கோயிலும் சிறப்பானது தான். இப்போது போகர்லையே பார்த்தீங்கன்னா நவபாசன சிலைன்னா நம்ம மேற்கு பார்த்து இருக்க பழனி முருகன் கோயில், அங்கேயும் சரி, நம்ம கோயம்புத்தூரில் பேரூர் பட்டீஸ்வரர்ல அங்கே பால தண்டாயுதபாணியை அங்கே அவரும் போகிறதா அதை நிறுவியிருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் என்ன ஒரு சிறப்புனா மேற்கு பார்த்து இருக்காங்க. இப்போ இந்த மாதிரியா மேற்கு பார்த்து இருக்கிற கடவுளை வழிபடும் போது என்ன பலன் கிடைக்குன்னா, அதாவது ஒரு 3 மடங்கு அந்த சக்தியோட பவர் கிடைக்குங்கிறது ஐதீகம்.
ம்.
இப்போ பழனி முருகனாக இருந்தாலும் சரி, இந்த பேரூர் பட்டீஸ்வரர் கோயிலில் இருக்கிற பால தண்டாயுதம் பாணியை வணங்குறதா இருந்தாலும் சரி, ஒரு சிறப்பான பலன் கிடைக்கும். அது மும்மடங்கு பலன் கிடைக்கும். அதான் உண்மை.
பங்குனி வழிபாடு வந்து கோயிலுக்கு போகிறவங்க கோயிலுக்கு போயிட்டு வழிபடுவாங்க. இப்போ என்னால் கோயிலுக்கு போக முடியாது அப்படின்றவங்க வீட்டில் எந்த மாதிரி வழிபடலாம்?
இப்போது பங்குனி உத்திரம் அன்னைக்கு கோயில் வழிபாடு வந்து சிறந்தது. அதனால் நல்லா பலன் கிடைக்கும். அப்படி போக முடியாதுங்க, ஒரு சில நாளில் போக முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலையில் இருக்கிறவங்க இப்போ முருகன் படத்துக்கோ பிரம்ம முகூர்த்தத்தில் இருந்துச்சு அந்த பங்குனி உத்திரம் அன்னைக்கு அருணகிரிநாதர் அவர் தான் திருப்புகழை வந்து இயற்றினவர். நம்ம முருகனை பற்றி பாடினவர்.
ம்.
அவருக்கு சில நிறைய வரலாறுலாம் இருக்குது. இப்போது அன்னைக்கு போக முடியாதவங்க, கோயில் ஸ்தலங்களுக்கு போய் நம்ம வழிபாடு செய்ய முடியாதவங்க வந்து அருணகிரிநாதர் இயற்றிய திருப்புகழை வந்து பாராயணம் செய்து அன்று முழுவதும் அவங்களுக்கு கிடைக்கிற டயத்தை பொறுத்து அவங்க பாராயணம் செய்து முருகனை வழிபாடு செஞ்சால், அவருக்கான விளக்கேற்றி அவருக்கான வழிபாடு செஞ்சாக்க ஒரு சிறந்த பலனை அறுவடை செய்யலாம். இன்னொன்று, பொதுவாகவே இந்த பல பேர் எனக்கு 1000 கஷ்டம் இருக்குது, 1000 பிரச்சனை இருக்குது, எந்த பிரச்சனையும் தீரலை அப்படின்னு சொல்கிறவங்க அருணகிரிநாதர் இயற்றிய அந்த திருப்புகழை வந்து பாராயணம் செய்யலாம். இதுலேயும் வந்து அனைத்து பிரச்சனைக்கும் உண்டான எல்லாத்துக்கும் உண்டான விடயம் அதுலேயே இருக்குது. அந்த அவர் திருப்புகழை பாராயணம் செஞ்ச ஒருத்தன் எந்த வாழ்க்கையில் எந்த கஷ்டத்தையும் அனுபவிக்க போகிறதில்ல. திருப்புகழை பாராயணம் தினந்தோறும் பாராயணம் செய்யலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பங்குனி உத்திரத்தில் அன்னையிலேருந்து ஆரம்பித்து ஒரு 18 நாளோ 28 நாளோ 48 நாளோ தன்னால் முடிஞ்ச அளவுக்கு அந்த திருப்புகழை வந்து பாராயணம் செய்கிறதுனால ஒரு சிறப்பான எதிர்காலத்தை கஷ்டமின்றி, அதாவது துன்பமின்றி, அந்த வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் நிம்மதியாக வாழணும்னா இதை கையில் தொடலாம். இதை தொட்டாவே பல விடயங்களுக்கு விடை தெரியும்.
ஓகே சாமி, இப்போ வந்து முருகனுக்கு வந்து 2 பொண்டாட்டி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ம்.
ஸோ கல்யாணம் ஆகாதவங்க கூட அங்கே போனாங்கன்னா அது கிண்டல் பண்ற மாதிரி, ஐயோ முருகனுக்கு 2 பொண்டாட்டி, நீ அங்கே போய் வேண்டிக்கிட்ட உனக்கும் 2 பொண்டாட்டி தான் அந்த மாதிரிலாம் சொல்றாங்க. உண்மையாவே அவருக்கு 2 பொண்டாட்டி தானா, இல்லை அது புராணத்துல அந்த மாதிரி கூறப்பட்டதா?
அதாவது வந்து புராணங்களில் 1000 கூறப்பட்டிருக்கு.
ம்.
பார்த்தீங்கன்னா இப்போ முருகருக்கு பார்த்தீங்கன்னா அவர் செய்யோன், அவர் முருகனுக்கு வந்து அவருக்கு இரு பொண்டாட்டி இரு தாரங்கிறது வந்து ஒரு தவறான கருத்து. அவருக்கு வந்து வள்ளிங்கிற ஒருத்தி மட்டும்தான் அவரோட மனைவி. அந்த இரு தாரங்கிறது அவர் ஒழுக்க சீலன், ஒழுக்கத்துக்கு பேர் போடுறவர் முருகன். அதனால் அவருக்கு ஒரு தாரம், அதை வள்ளி மட்டும்தான் அவரோட மனைவி. தெய்வானைங்கிறது அது புராண கதை, நம்ம அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். அவருக்கு மனைவிங்கிறது ஒருத்தி மட்டும்தான், அது வள்ளி மட்டும்தான். அவருக்கு இரு தாரங்கிறது ஒரு தவறான கருத்து.
அப்ப கோயிலுக்கெல்லாம் போனோம்னா முருகன் பக்கத்துல 2 பேருமே இருக்காங்களே, அது ஏன்?
இல்லை, வள்ளி தெய்வானை அதுதான் புராண கதைன்னு சொல்லிட்டு இல்லையா?
ம்.
அதுக்குள்ளே நம்ம நிறைய போனோம்னா ஒரு சில கான்ட்ரவர்சியை நம்ம சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே வேண்டாம்.
ம்.
அதான் புராணங்களை, ஏன்னா நம்ம சங்க இலக்கியங்கள்ல புறநானூரெல்லாம் இதெல்லாம் நம்ம தொட்டு பார்த்தோம்னாக்கா இதெல்லாம் ஒரு இன்னைக்கு இருக்கிறவங்க 2K kids இவங்கெல்லாம் அதை உள்ளே போய் ஆராய்ச்சி பண்ணாங்கன்னா முருகன்னா யார், அவன் எங்கேருந்து வந்தான், என்ன அவனுக்கான என்ன தமிழ் கடவுள், தமிழுக்கான முதன்மையானவன் யாருன்னு கேட்டாக்கா அவன் முருகன் தான். அப்போ அங்கே நம்ம சங்க இலக்கியத்தை தொடரும்போது பல வரலாறுக்கு விடயம் கிடைக்கும். நீ தெரியாத ஒரு சில விஷயங்களை கூட நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நீங்கள் சொல்கிறீங்க பார்த்தீங்களா, 2 தாரம் அப்படிங்கிற மாதிரி அவருக்கு ரெண்டு படங்க, அதெல்லாம் பல விஷயங்களுக்கு விடயம் தெரியும்.
ம்.
இப்போது நம்ம இதுக்கு இந்த போகிற போக்கில் எல்லாத்தையும் நம்ம சொல்லிட்டு போனாக்கா பல பேருக்கு அது ஒரு புறநானூறு என்ன, சங்க இலக்கியம் என்னங்கிறது தெரியாமல் போகும். இப்போ நம்ம இந்த மாதிரியான ஒரு விஷயத்தில் ஒரு கேள்விக்குரிய வச்சோன்னா கண்டிப்பாக தேடி பார்ப்பாங்க இல்லையா? பல பேருக்கு அதான அதில் இருக்க உண்மை புரிய வரும்.
சரி சாமி, இப்போ வந்து முருகனுக்கு வந்து இந்து மதத்தை சார்ந்தவங்க மட்டும் கிடையாது, மற்ற மதத்தை சார்ந்தவங்களும் வந்து விரதம் இருக்கணும்னு நினைப்பாங்க.
ம்.
முருகனை அவங்களுக்கு பிடிக்கும்.
ம்.
ஆனால் இப்போ வந்து இந்து மதத்தை சார்ந்தவங்க மட்டும்தான் முருகன் கோயிலுக்கு வரணும் அப்படின்ற மாதிரி சட்டம் போட்டிருக்காங்க. ஸோ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இதுக்கு என்ன மாதிரி நம்ம பண்ணலாம்?
கடவுளை பொறுத்த வரைக்கும் மதத்துக்கு அப்பாற்பட்டவன். அந்த நம்ம தேவைக்காண்டி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக நம்ம கடவுளை வந்து நம்ம பேர் பிரித்து வச்சுக்கிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்துவாக இருக்கட்டும், கிறிஸ்டினாக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், எந்த ஒரு மதமாக இருந்தாலும் இறைவன் ஒருவனே, ஒரு நேர்மறை சக்தி. அவனை வந்து நம்மளோட தேவைக்காக, நம்மளோட மத சிந்தனைக்காக நம்ம மாற்றி வச்சுக்கிட்டோம். இப்போது முருகனை வந்து இந்த மதத்துக்காரன் தான் வழிபடணும், அந்த மதத்துக்காரன் தான் வழிபடணுங்கிறது வந்து அது ஒரு பைத்தியக்காரத்தனமான ஒரு விஷயம். இவன் தமிழ் மக்களுக்கானவன், தமிழுக்கான ஒரு தெய்வம் யாருன்னு கேட்டாக்கா, இப்போ இந்த தமிழ் மக்கள்னாவே இதில் இந்து வந்துடுறாங்க, கிறிஸ்டினும் வந்துடுறாங்க, முஸ்லீம் வந்துடுறாங்களே. அப்போ அந்த கருத்தே வந்து அடிபட்டு போகுது இல்லையா? தமிழுக்கு முதல் கடவுள் யாருன்னா, முதல்ல குறிஞ்சி நிலத்தின் அதிபதி யாருன்னாவே முருகன் தான். இப்போ அவன் தான் வந்து இந்த நாட்டின் அதிபதியை. அப்போ அவனை வந்து நீ இந்த மதத்துக்காரன் தான் பார்க்கணும், இந்த மதத்துக்காரன் உள்ளே போகக்கூடாதுங்கிறது அது ஒரு தவறான கருத்து. இவங்க யார் என்ன எடுத்து வச்சிருக்காங்கன்னு தெரியல. இப்போ நம்ம சட்டம் என்ன சொல்லியிருக்கேன்னா, நீங்கள் இங்கே கொடிக்கம்பம் வரைக்கும் போய் வழிபாடு செய்யலாம், அதுக்கு மேலே பழனி முருகன் கோயிலை பற்றி நீங்கள் சொல்கிறீங்க. பழனி முருகன் கோயிலில் கொடிக்கம்பம் வரைக்கும் உள்ளே செல்லலாம், அதுக்கு மேலே நம்ம செல்லக்கூடாது அப்படின்ட்டு இருக்கேன். இன்னும் மற்ற கோயிலில் நிறைய கோயிலெல்லாம் இந்துவாக இருந்தாலும் சரி, மற்ற மதத்தினரும் வந்து வழிபாடு செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க, வழிபாடு செய்யாமல் கிடையாது. அந்த மதத்தை கொண்டு வந்து இந்த முருகன் வழிபாட்டில் உள்ள இணைக்க வேண்டாங்கிறது என்னோட தாழ்மையான வேண்டுகோள்.
இப்போ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஐயப்பனுக்கு மாலை போட்டு 40 நாள் விரதம் இருந்துட்டு கேரளாவுக்கு போய் ஐயப்பனை பார்க்குறாங்க. ஆனால் கேரளாவில் இருக்கிற மக்கள் எல்லாமே முருகனுக்கு வந்து மாலை போட்டு இங்கே வந்து முருகனை பார்க்குறாங்க. இது எதுக்கு?
இல்லை, அவங்களுக்கு நீங்கள் இங்கேருந்து போய் நம்ம ஐயப்பனை போய் தரிசிக்கிறாங்க தமிழ்நாட்டுக்காரங்க. கேரளாக்காரங்க வந்து இங்கே முருகனை வந்து பழனி தான் எல்லாமே அப்படின்னு தவமாக தவம் இருக்காங்க. அதை பற்றி நீங்கள் கேட்குறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கேரளாவில் இருக்கிற மக்களுக்கு அவங்களுக்கும் முருகனுக்கும் ஒரு பெரிய கனெக்டிவிட்டி இருக்குது. இப்போ என்னென்னா அவங்களுக்கு இவரை பற்றி தெரியும். அவங்களுக்கு என்னென்னா அதான் சொன்னேன், அந்த குறிஞ்சி நிலத்தின் அதிபதி. இன்னொன்று என்னென்னா இவர் செவ்வாய்க்காரகன். முருகனை பொறுத்த வரைக்கும் செவ்வாய்க்காரகன், அந்த இரத்தக்காரகன், பூமிக்காரகன் அப்படின்னு ஒரு சில அந்த இதெல்லாம் இருக்குது. இப்போ செவ்வாய்க்காரனா இதை பார்த்தீங்கன்னா அவங்க கேரளா மண்ணோட இது கனெக்ட் ஆகும். அவங்களுக்கு வந்து என்னென்னா இவர் மேலே அதீத ஒரு ஈடுபாடு உண்டு நம்ம முருகன் மேலே. அவங்க முருகனை பற்றி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, அவங்க புரிஞ்சதுனால இன்றைக்கி வந்து அவங்க வாழையடி வாழையாக வந்துட்டுருக்காங்க. இன்றைக்கி நேற்று கிடையாது. அவங்க ரெகுலராகவே முருகனை வந்து பழனி முருகனை வந்து ரெகுலராக சாமி கும்பிட்டு போயிட்டுருக்காங்க. இது ரெகுலராக நடந்துகிட்ருக்குது. ஆனால் இங்கே இருக்க மக்களுக்கு வந்து முருகனோட அருமை என்னங்கிறது புரியலை. ஐயப்பன் கோயில் போகிறாங்க, நம்ம யாரும் போக வேண்டாம்னு சொல்ல கிடையாது, எல்லாம் போயிட்டு வரலாம். அதை இங்கே இருக்க மக்களை புரிஞ்சுக்கிறத விட கேரளா மக்களுக்கு முருகனோட பவர் என்ன, அவரோட சக்தி என்ன, அவரோட அந்த வரலாறு என்னங்கிறது அவங்களுக்கு தெரியுது. அதனால அங்கேருந்து அணி அணியாக இங்கே வந்து முருகனை வந்து வழிபாடு செஞ்சுட்டு போயிட்டுருக்காங்க.
ஐயப்பனும் முருகனும் ஒன்று தானா? இவங்க ரெண்டு பேரோட சக்தியும் ஒன்று தானா?
இல்லை, ஐயப்பன் வேறு, முருகன் வேறு. அவரோட அவதாரம் வேறு, இவரோட அவதாரம் வேறு. இவர் முருகன் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதான் சொல்லணும். ஏன்னா ஆதி தெய்வம் இந்த பூலோகத்தின் ஆதி தெய்வம் யாருன்னு கேட்டாக்கா இப்போ முருகன் தான். இந்த செய்யன்ட்ட இவன் தான் வந்து ஆதிகாரம். அதாவது நம்ம சங்க இலக்கியம்னா பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி போயிடுது இல்லையா? அங்கே ஆதி தெய்வம் யாருன்னு கேட்டாக்கா முருகன் தான். இவன் தானே வந்து நம்ம இந்த நாட்டின் இந்த மண்ணின் தலைவன் யாருன்னா முருகன். அதனால் இவனுக்கு அப்புறம் தான் மற்ற எல்லா தெய்வங்களுமே வர்றாங்க. ஆதி தெய்வம்னா முருகன் தான். இவனை மிஞ்சின இங்கே சக்தி இந்த நாட்டில் எதுவும் கிடையாது.
இவ்வளோ நேரம் பங்குனி உத்திரம் முருகனோட சிறப்பு பற்றிலாம் நீங்கள் எங்களுக்கு நல்லா சொன்னீங்க. ரொம்ப நன்றி சாமி.
நன்றி.